ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல பதிமூன்றாவது பாடல் பார்க்க போறோம். இடியொடு மடங்கலும் வழியும் ஏங்கிட கடிகெட அமரர்கள் கதிரும் உட்கிட தடியுடை முகில்குலம் சலிப்ப அண்டமும் வெடிபட அதிர்த்து எதிர் விழித்து மண்டவே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். இடியொடு மடங்கலும், இடியும் சிங்கமும் வலியும் ஏங்கிட, சூறாவளி காற்றும் அஞ்சும்படியாக, கடிகெட அமரர்கள் தேவர்கள் மகிழ்ச்சி கெடும் விதத்தில், கதிரும் உட்கிட கதிரவனும் அஞ்சி நடுங்கிட, தடியுடை முகில் குலம் சலிப்ப மின்னலுடன் கூடிய மேகக்கூட்டங்கள் அஞ்சும்படியாக, அண்டமும் வெடிபட இந்த பிரபஞ்சமே வெடிக்கும் விதத்தில் அதிர்த்து அதிர்ந்து பேசி, எதிர் விழித்து மண்டவே அகத்திய முனிவருக்கு எதிரிலே சென்று பேசத் தொடங்கினாள் தாடகை. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல இடியோடு மடங்கலும், அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, தாடகை பேசும்பொழுது எந்த அளவுக்கு எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னா ஏழு விதமான உதாரணம் சொல்றாரு. இடி எதெல்லாம் அஞ்சிச்சு அஞ்ச அச்சப்பட்டுச்சு அப்படின்னு, இடி, சிங்கம், சூறாவளி காற்று, தேவர்கள், கதிரவன், அப்புறம் மே மேக கூட்டங்கள், பிரபஞ்சம், இது எல்லாமே வந்து அப்படியே அதிர்ந்தது அவள் பே பேசும்பொழுது அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல மடங்கல்னா சிங்கம், வழி அப்படின்னா காற்று, அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது திருக்குறள் மருந்துங்கிற அதிகாரத்துல முதல் குறள், திருக்குறள்ல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது குறள், மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று அப்படிங்கிறதுக்கு அதுக்கு பரிமேலழகரோட உரையை படிக்கிறேன் கேளுங்க. மிகினும் குறையினும் உணவும் உணவும் செயல்களும் ஒருவன் பகுதிக்கு ஒத்த அளவின் நன்றி அதனின் மிகுதிய மிகுமாயினும் குறையுமாயினும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்றும் நோய் செய்யும். ஆயுள் வேதமுடையரால் வாதம் முதலாக எண்ணப்பட்ட மூன்று நோயும் அவருக்கு துன்பம் செய்யும். அதாவது நம்ம பொதுவா சொல்லுவோம்ல வாதம் பித்தம் கபம் அப்படின்னு, அதைத்தான் திருவள்ளுவர் வழி முதலா எண்ணிய மூன்று அப்படின்னு சொல்றாரு. அதாவது வாதம் பித்தம் கபம் இல்லாட்டி வாதம் பித்தம் ஸ்லேத்துமம் அப்படி சொல்லுவோம். அதை யாரும் வந்து பித்தம் வாதம் கபம் இல்லாட்டி கபம் வாதம் பித்தம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வாதம் பித்தம் கபம் ஆரம்பிக்கும் போதே வாதத்துல தான் ஆரம்பிப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன், அதனாலதான் இப்ப திருவள்ளுவரும் வழி முதலா எண்ணிய மூன்று, அந்த இடத்துல வழிங்கிறது காற்றைத்தான் குறிக்குது. இந்த மூணுடைய ஏற்றத்தாழ்வுல தானே ஒருத்தருக்கு நோயே வரும். அந்த அதுல எப்படி வழிங்கிறது காற்றோ அந்த மாதிரி இங்கே காற்று, குறிப்பாக சூறாவளி காற்று. ஏன்னா இருக்கிறதுலயே ரொம்ப தாங்க முடியாம காற்று வீசுவதுங்கிறது சூறாவளி தானே. அப்படிப்பட்ட காற்றும் தாடகையிடம் அஞ்சுகிறது அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர். அதே மாதிரி கடி கெட அமரர்கள், இந்த இடத்துல கடி அப்படிங்கிற சொல்லுக்கு பல பொருள் இருக்கு. இந்த இடத்துல மகிழ்ச்சி அல்லது இன்பம்ங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது தேவர்கள் இன்பத்தை மகிழ்ச்சியை தொலைத்தார்கள், இவ அழியும்படி, அவர்களுடைய மகிழ்ச்சியை அழியும்படி இவள் பேச பேசலானாள் அப்படின்னு. கதிரும் உட்கிட அப்படின்ற இடத்துல உட்குதல் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விதமா பொருள் இருக்கு. அஞ்சுதல் இல்லாட்டி நாணுதல் அப்படின்னு. இந்த இடத்துல அஞ்சுதல் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது ஆஹ் அதுக்கும் திருக்குறள்ல ஆஹ் தகையணங்குறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல எட்டாவது குறள், அதாவது திருக்குறள்ல ஆயிரத்தி எண்பத்தி எட்டாவது குறள், ஆஹ் ஒண்ணுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பீடு. அதுக்கு பரிமேலழகருடைய உரையை படிக்கிறேன் கேளுங்க. ஆஹ் ஞாட்பினுள் நன்னாரும் உட்கும் என் பீடு, போர்க்களத்து வந்து நேராக நேராத ப பகைவரும் நேர்ந்தார்வாய் கேட்டு அஞ்சுதற்கு ஏதுவாய என் வலி ஒள் நுதற்கோ உடைந்தது, இம்மாதரது ஒள்ளிய நுதல் ஒன்றிற்குமே அழிந்து விட்டது. அதாவது பகைவர்கள், அங்க தலைவன் சொல்றான், பகைவர்கள் என்னை பார்க்காதவங்க கூட நான் போர்க்களத்துல நான் செய்யக்கூடிய என்னுடைய வலிமையான செயல்களை கேட்டு, வாய் வழி கேட்டே அவங்க வந்து என்னை பார்க்காதவங்க கூட என்னை அஞ்சுவாங்க. அப்பேற்பட்ட வலிமை பொருந்திய நானே அவளுடைய தலைவியினுடைய ஒளி பொருந்திய நெற்றிக்கு நான் வீழ்ந்து விட்டேன், என்னுடைய வலிமையெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்ற இடத்துல உட்குமின் பீடு அஞ்சுகிறது அப்படிங்கிற பொருள்ல வருது இல்ல. அந்த மாதிரிதான் இங்கேயும் கதிரும் உட்கிட அப்படின்னா கதிரவனும் அஞ்சக்கூடிய விதத்தில் அப்படின்னு பொருள் கொள்ளணும். அதே மாதிரி தடியுடை முகில் குலம் சலிப்ப அப்படின்னு வர்ற இடத்துல தடி அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கைத்தடி ஸ்டிக்குன்னு தான் பொருள், பொதுவா பொருள் இருக்கு. ஆனா இந்த இடத்துல தடியுடை முகில் குலம் அப்படின்னு வர்றதுனால முகில்னா மேகம், மேக கூட்டங்களுக்கு நடுவுல மின்னல் வெட்டுவது ஒரு தடி மாதிரி, கைத்தடி மாதிரி தானே இருக்கு. அதனால இங்க தடிங்கிறது மின்னல் அப்படின்னு பொருள் கொள்ளணும். இந்த மாதிரி பல உதாரணங்கள் அவர் தாடகை பேசுவதற்கு சொல்றாருல. இறுதியாக அவர் என்ன சொல்றாரு, அண்டமும் வெடிபட அதிர்த்து எதிர் விழித்து மண்டவே. நம்ம விழித்தல் அப்படின்னா போன பாட்டிலே பார்த்தோம், மற்றவன் விழிந்தமை அப்படிங்கிறதுக்கு விழிதல் அப்படிங்கிறது இரத்தல்ங்கிற அர்த்தத்துல போன பாட்டுல வந்துச்சு. அப்பவே நம்ம சிங்களத்து தமிழ் மலையாளத்துல இருக்கக்கூடிய சொற்கள்லாம் விழி, என்ன விழிக்கிற அப்படிங்கிறது சொல்லுதல் அப்படிங்கிற பேர் வருது, அப்ப அர்த்தம் வருது இல்ல. அந்த பொருள்ல தான் எதிர் விழித்து அப்படின்னா அகத்திய முனிவனுக்கு எதிராக சென்று அவள் சொல்லலானாள் அப்படிங்கிற பொருள் தான் இங்க சொல்லுதல்ங்கிற பொருள்ல வருது. அதே மாதிரி மண்டவே அப்படின்னா மண்டுதல் அப்படிங்கிறது நெருங்குதல் அப்படிங்கிற பொருள். ஆஹ் பல பொருள், அந்த வார்த்தைக்கும் பல பொருள் இருக்கு. விரைந்து செல்லுதல், கடுமையாதல், மிகுதியாக ஒளி வீசுதல், நெருங்கி தாக்குதல், இந்த மாதிரி பல கவர்தல், தாங்குதல், இப்படிலாம் பொருள் இருக்கு. இந்த இடத்துல திரள்தல், ஆஹ் திரளுதல் இல்லாட்டி நெருங்குதல் அப்படிங்கிற பொருள் தான். நான் ஏற்கனவே எந்த பாட்டுக்கு சொன்னேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆஹ் அதாவது நம்ம மண்ட வெள்ளத்தையே ஏன் மண்ட வெள்ளம் அப்படின்னு சொல்றோம்னா, அது திரட்டப்பட்ட நெருக்கம், நெருக்கமாக அடுக்கப்பட்ட வெள்ளம் அப்படிங்கிறதுனாலதான் அதை மண்ட வெள்ளம்னு சொல்றோம். அந்த மண்ட வெள்ளம் அப்படிங்கிற இடத்துல எப்படி மண்டுதல்ங்கிறது திரட்சியை குறிக்குதோ, அந்த மாதிரி நெருக்கத்தை குறிக்குதோ, அந்த மாதிரி இங்க மண்டவே அப்படின்னா நெருங்கி வந்து இந்த மாதிரி எதிர்த்து பேசினாள் அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இடியொடு மடங்கலும் வழியும் ஏங்கிட கடிகிட அமரர்கள் கதிரும் உட்கிட தடியுடை முகில்குலம் சலிப்ப அண்டமும் வெடிபட அதிர்த்து எதிர் விழித்து மண்டவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.